கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்வரும் மார்ச் மாசத்தினுடைய பலாபலன்கள் எவ்வாறு இருக்கும்? ஏன்னா மாத அதாவது ராசி பலன்களை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்புகள் நம்ம சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பர்டிகுலர்லி இந்த மார்ச் மாதத்தில், அதாவது வந்து மாசி மாதம் பங்குனி மாதம் நிறைந்த இந்த மார்ச் மாதத்தில் எத்தகையான நன்மைகள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு நடக்கப் போகிறது. முதன்மையாக நம்ம பார்க்கும்போது இந்த மார்ச் மாதத்தில் கிரகங்கள் உலாவரும் கிரகங்களின் நிலைகள் எவ்வாறு இருக்கு அப்படி நம்ம பார்க்கும்போது கன்னி ராசியில வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாமுல வந்து மாத தொடக்கத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து ஒரு அற்புத கூட்டணியாக மக்கரத்தில் அமர்ந்திருக்கச்ச, சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோண வீடுல பலம் பொருந்திய கும்பத்துல இருக்கும்போது சூரிய பகவானோட அவரோடு இணைந்திருக்கிறார். புத பகவான் அவரோடு இணைந்து, ராகு பகவான் வந்து மீனத்துல அமரச்ச குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்கும்போது ஏனைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான ஏற்றங்கள் காத்திருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். மாதராசி பலன்கள் நாம் ஏன் பார்க்க வேண்டும்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து நமக்கு பிப்ரவரி மாதத்தில் கிடைக்கிறதா இருந்தது. ஆனால் அந்த காலகட்டங்கள் அந்த நல்ல நேரம் வராத வரை நமக்கு அந்த லோன் கிடைக்காது. திடீர்னு உங்களுக்கு சாதகமான ஒரு கிரக நிலைகள் வந்து மார்ச் மாதத்தில் வந்திருந்து அந்த லோன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா எதுக்கு இது சொல்கிறேன்னா, நீங்கள் அன்றாடு சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அன்றாடு பெறக்கூடிய எல்லா நன்மைகளுக்கு கிரகங்களுடைய ஒத்துழைப்பு என்பது ரொம்ப முக்கியமானதாக தேவைப்படுகிறது. கிரகங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் நீங்கள் எது வந்து எளிதாக பெற முடியாது. ஏன்னா நீங்கள் அதாவது ஒரு வேலை முடிகிற மாதிரி இருந்தால் கூட அந்த கிரகங்களை சாதகமான நிலை உங்களுக்கு வராத வரை அந்த வேலை என்பது முடிகிறது இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். ஆக இப்போ பிப்ரவரி மாதத்துல தடைப்பட்ட பல வேலைகள் வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்துல நடக்கலாம். அதனால தான் இந்த மாத பலன்கள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏன்னா நிறைய பேர் இப்போ சுவாமிஜி இடத்துல கேட்கும்போது கூட என்ன கேட்பாங்க, சுவாமி எங்களுக்கு போன மாதம் வீடு கட்டலாம்னு நினச்சோம் முடியல, இல்லை போன மாதம் ஒரு பொண்ணு அமையிற மாதிரி வந்து தட்டு போயிடுச்சு, இனி மார்ச் மாதத்துல தான் எங்களுக்கு அமையுமா, இல்லை லோன் வந்து கடைசி வரை வந்து என்னமோ காரணம் இல்லாமல் நின்று போயிடுச்சு, எந்த வீக்கில் கிடைக்குமா, இந்த மாதத்துல கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா கிரகங்களை வந்து தரக்கூடிய எல்லா வகையான நன்மைகளுக்கு வந்து நேர காலகட்டங்கள் என்பது சாதகமான கிரக நிலைகள் என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அந்த வகையில் மாத பலன்களினுடைய சிறப்புகள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு பார்க்கலாம். மார்ச் மாதத்தில் பெரும்பாலும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒரு அற்புதமான யோகங்களை தரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசியும் நம்ம அலசி பார்ப்போம். நல்ல வாட்சத்தரியும் குடும்ப பொறுப்புகளை மிக்கவர்களாக எல்லாத்தும் பற்று பாசு உடையவர்களாக காட்டுகின்ற ஒரு அற்புதமான ராசி ரிஷபராசி. ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மாத தொடக்கத்திலேயே மார்ச் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் ஆகிய செவ்வாய் பகவான் வந்து ஒன்பதாவது வீட்டில் பாக்யஸ்தானத்தில் சிறப்பாக உட்கார்ந்திருக்கிறார் விரையாதிபதியோட. அதே சுக்கிர பகவான் வந்து மார்ச் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் சூப்பராக உட்கார போகிறார். சுக்கிர பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தில், ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஒன்று ஆறுக்குடைய ஆதிபத்தியம் பெறுகிறான். கேந்திராதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஆறுக்குடையவனா சம்பந்த பாவாதிபத்தியம் பெற்றதுனால உங்களுக்கு தீமைகள் என்பதை தர தராது. ஆக பத்தாம் வீட்டில் அமரும்போது விசேஷமான நன்மைகள் அது அள்ளித்தரும். அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி ஐந்து கூடியவன், ரெண்டு ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாக விளங்கக்கூடிய புத பகவான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அவர் மார்ச் ஏழாம் தேதி வந்து பதினொன்றாம் வீட்டுக்கு செல்கிறார். ஸோ பாக்யாதிபதி ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அவர் வந்து ஒன்பதாவது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் அமர்வது யாரோட சேர்ந்து? விரயஸ்தானாதிபதி சேர்ந்து. அப்போ நமக்கு கொஞ்சம் விரயங்களை ஏற்படுத்தும். காரணம் சுக்கிரன் செவ்வாயினுடைய கூட்டணி என்பது உங்களுக்கு தெரியும். சில சம்பந்தம் இல்லாத விரயங்களை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் ஏழு நாள் தான் இருக்கிறதுனால தான் பயப்பட தேவையில்லை. அடுத்து செவ்வாய் உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து பத்தாம் வீட்டுக்கு செல்கிறார். பத்தாம் வீட்டில் ஏற்கனவே உங்களுக்கு வந்து பாக்யாதிபதி ஆகிய சனி பகவான், தொழில் ஸ்தானாதிபதியாகிய சனி பகவான், அதாவது தர்ம கர்மாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் வந்து பத்தாம் வீட்டில் வந்து பலமாக உட்கார்ந்திருக்கிறார். இது ஒரு ராஜயோக அமைப்பு. ஆக மொத்தம் மாதம் பூரா ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அவர் அள்ளி தருவார் என்றதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் மூணாம் வீட்டுக்குரிய சந்திர பகவான் வந்து நமக்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு விசேஷமான நன்மை தரும். முயற்சிகள் எளிதாக உங்களுக்கு வந்து இனிதே நடைபெறும். எடுத்த காரியங்களில் வெற்றி என்பதை செல்வாக்கு சொல்வாக்கு எளிதாக உயரும் என்றது எடுத்து காட்டுகிறது. அடுத்து நாலு கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல சூரியன் சனி புதன் இந்த மூணு கிரக கூட்டணி வந்து நாலாம் வீட்டை பார்க்கிறது. இப்படி பார்க்கும்போது சுகஸ்தானத்துல பல கிரகங்களுடைய பார்க்கை வந்து குடும்பத்துல வந்து சில சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். ஆக கவனமாக இருக்க வேண்டும். நாலாம் இடத்தை பார்க்கும்போது வாகனங்கள் வழியே நமக்கு வந்து சங்கடங்கள் செலவுகள் உண்டாகும். சுகஸ்தானத்தை இந்த நாலு கிரகங்களை பகை கிரகங்களை பார்க்கறதுனால சுகத்துல வந்து கேடு விளைவிக்கும். சின்ன சின்ன சண்டைகள் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு. வண்டி வாகனங்கள் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும் என்றது. அரசாங்க துறையில் உள்ளவங்க கவனமாக செயல்பட வேண்டும். உத்தியோகத்தில் எதிர்பாராத ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கு உண்டாகின வழி என்பதை காட்டுகிறது.
அடுத்து வந்து நமக்கு ஐந்து கூடிய புத பகவான் வந்து நமக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் வர பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி லாபத்தில் வர்றதுனால விசேஷமான நன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்தபடியே அவங்க வந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். புதன் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது மிக விசேஷமான நன்மை, எதிர்பாராத தனயோகம், ட்ரேடிங்கில் வந்து நல்ல எதிர்பாராத ஷேர் மார்க்கெட்டில் வந்து லாபங்களை பெறத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான வழி பிறக்கிறது. ஏழு கூடி செவ்வாய் பகவான், ஏழு பன்னெண்டு கூடி விரையாதிபதி பெற்ற செவ்வாயன் உங்களுக்கு வந்து சனி பகவான் சூரிய பகவான் தான் நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு வலிமையான நிலையில் இருக்கிறது. மாதம் பூரா வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எங்கே சென்றாலும் வெளி மாநிலங்களை வெளி நாடுல எங்கே இருந்தாலும் தொழில் வந்து விசேஷமாக நடக்கும். காரணம் அது ராஜயோக கிரகம். ராஜயோக கிரகம் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால கோச்சார ரீதியை மிகப்பெரிய ஒரு யோகத்தை அளித்தருவார் அப்படின்றது உறுதி. அஷ்டமாதிபத்தியம் பெற்ற குரு பகவான் எட்டு பதினொன்று கூடியவனாக குரு பகவான் வருகிறார். எட்டு பதினொன்று கூடிய குரு பகவான் வந்து விரயத்தில் இருக்கிறார். அங்கிருந்தபடியே உங்களுடைய ராசிக்கு வந்து நாலாம் இடத்தையும் பார்க்கிறார், ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆக நாலாம் இடத்தை பார்க்கும்போது தாய் வழியா, வீடு வழியா, மனை வழியா நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் அல்லது பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதை நமக்கு நிவர்த்தி பண்ணி தருகிறார். புது வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்பை என்பது உருவாக்குகிறார். கடன்லேருந்து பேங்க்லேருந்து கடன் உங்களுக்கு லோன் வந்து வந்து கடன்கள் அடைச்சி மீண்டும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை, ஆஸ்பத்திரி சம்பந்தமான நோய் நொடிகள் வந்து விடுதலை. அது மட்டுமில்லை எதிர்பாராத ஒரு பாக்கியத்தை அல்லது ஒரு லாட்டரி அதிர்ஷ்டத்தை எட்டாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கும்போது கஷ்டப்படாத ஒரு எளிதாக நீங்கள் தனம் பெறக்கூடிய ஒரு நல்ல நிலை என்பது உருவாக்குகிறது. பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் மூலமாக பாக்கியத்தை நீங்கள் பெறுவீர்கள். பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நாலு கூடியவனாக இருந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால மிக சிறப்பாக தொழில் வந்து விசேஷமான லாபங்களை அள்ளி தருவீர்கள். சூரியன் சனி பகை கிரகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரனும் வர்றதுனால உங்களுக்கு ஒரு எதிர்பாராத தனயோகம் கிடைக்கும்ன்றது என்று உறுதியாகிறது. இது உழைக்க நீங்களே உழைத்து நல்ல உயர்வை அடையக்கூடிய ஒரு நல்ல நிலை. சுக்கிர பகவான் கலை சம்பந்தப்பட்ட கிரகமாக இருக்கிறதுனால சிறிய தொழிலில் உள்ளவங்களுக்கு, ஃபோட்டோகிராஃபிக் லைனில் உள்ளவங்களுக்கு, உணவு சம்பந்தமான தொழிலில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கும். அவங்க தொழிலில் மேலும் மேலும் விஸ்தரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருகிறது. விரையாதிபதி செவ்வாய் நமக்கு பாதகத்தை உண்டாக்கக்கூடிய கிரகம் பன்னெண்டுல. ஆனால் அந்த ஒரு செவ்வாய் கூட நமக்கு இப்போ உச்சத்தில் இருக்கிறது. ஆக அந்த ஒரு கிரகம் வந்து நமக்கு இப்போ ராசிக்கு வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் உச்சம் அடைகிறதுனால பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள், தந்தை பித்ரார்ஜித சொத்துக்கள் இருந்த பாக பிரிவினைகள், சகோதர வழியாக இருந்த பிரச்சனைகளை முற்றிலும் நீங்கி நமக்கு எதிர்பாராத தனயோகம் என்பது உறுதியாக கிடைக்கும்.
அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள் முற்றிலும் மாயமாகிவிடும். அரசியல் துறை, அரசியல் ரீதியாக உள்ளவங்களுக்கு பதவி யோகம் தேடி வரும். ஒம்போதுல பாக்கியாதிபதி உச்சம், பன்னெண்டுல குரு ராசியாக இருந்து, அதாவது குரு பகவான் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு வந்து பாவக்கிரகமாக இருக்கிறதுனால அவர் மறைந்திருக்கிறது மிக நல்லது. பாதகத்தன்மை மறைந்துவிடும். எதிர்பாராத மங்கள நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் விசேஷமாக நடக்கும் என்றது உறுதியான உண்மை. என்ன பர்டிகுலர்லி இந்த மே அதாவது ரிஷப லக்னம் ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உங்களுக்கு நாலு கோடி, அவரும் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு செல்கிறார் பதினாலாம் தேதிக்கு மேலே. ஸோ என்ன ஒரு மார்ச் மாதத்துல மிகப்பெரியதுன்னா அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்டுகளாக நடக்காத பல காரியங்கள் வந்து நடைபெறும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை இருந்திருக்கிறது, அந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். உடல் நீதி உடல் ரீதியான உபாதைகள் நீங்க போயிடும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கிடைக்கும். வீடு புதுப்பிக்கிறதோ அல்லது வீடு கட்டுவதோ அல்லது கட்டின வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதோ இது போன்ற நிலைகள் என்பது ஏற்படும். தந்தை வழியே ஆதரவு என்பது கிடைக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள பாக பிரிவினை ஏற்படும். பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் சம்பந்தமாக வழக்கு ஏதாவது கோர்ட்டில் இருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உச்சம் அடைகிறதுனால அந்த வழக்குல இருந்து நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு சுவாதீனம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒரு வழி வழி பிறக்கிறது. உத்தியோகத்தில் உயர்வு என்பது கிடைக்கிறது. காரணம் ஒன்பது பத்து கூடையவனும் பத்தில் இருக்கிறதுனால தொழில்ஸ்தானம் மிக உயர்வாக இருக்கிறது. செய்யும் தொழில் சொந்தமாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் கூட உத்தியோகத்தில் ஒரு நல்ல இடத்தை நீங்கள் பிடிப்பீர்கள் என்றது உறுதியான உண்மை. குரு பகவான் பார்வை மூலமாக உங்களுக்கு புது வண்டிகள், வாகனங்கள், இடங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, கடன்கள் அடை அடைப்படுதல், தாமதமாயிட்டு இருந்த காரியங்களை வெற்றியாக உடனடியாக நடக்கக்கூடிய நிலை என்பது, எதிர்பாராத தனவரவும் தன பிராப்தி என்பது, சிக்கிய பணம் தேடி வரும் என்பது அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டாகிற வாய்ப்பு என்பது, இது போன்ற பல நல்ல யோக நிலைகளோட ரிஷபராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதம் அமைகிறது. மிக சிறப்பாக பயன்பெற்று கொண்டு கவனத்துடன் செயல்பட்டு காரியங்களை சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாக்சாதுரியத்தால், புத்தி சாதுரியத்தால் நீங்கள் வந்து எளிதிலையும் எளிதாக வெற்றி பெறக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. நன்றாக பயன்பெற்று கொண்டு ராஜயோக மாதத்தை நீங்கள் சிறப்பாக அனுபவிப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவன்.